ஏன்டா வந்தேன்னு யோசிக்க வச்சுட்டாங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, ஏன்னு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். வெறும் ஒன் ஃபார்ட்டி நைன்லேருந்து கிரேவி தராங்களாமா, அது எங்கேயும் கொடுக்க முடியாத குவான்டிட்டியில் தராங்களாமான்னு கேள்விப்பட்டு நாங்கள் வந்து ஸ்பாட் தான். திருச்செங்கோடு டு நாமக்கல் ரோட்டில் செங்குந்தர் காலேஜுக்கு முன்னாடியே லொக்கேட் ஆயிருக்கு இந்த ரோலக்ஸ் தாபா. நாங்கள் இவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் சாப்பாடு காம்போ ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் உங்களுக்கு சாப்பாடு, சிக்கன் தண்ணி குழம்பு, பச்சை புளி ரசம் மூணும் கிடைக்கும். இந்த சாப்பாட்டுக்கும் சிக்கன் தண்ணி குழம்புக்கும் செம்ம காம்போவாக இருந்துச்சு. அதுவும் இவங்க கொடுத்த பச்சை புளி ரசம் அடி போலி, இன்னொரு ரவுண்டு கூட வாங்கி சாப்பிடலாம். அப்படியே நாங்கள் இங்கே சைடிஷ்க்கு pepper chicken உம் பள்ளி பள்ளி சிக்கனும் வாங்கியிருந்தோம். அது குவான்டிட்டி வைஸும் சரி டேஸ்ட் வைஸும் சரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரே நான்வெஜ்ஜாவே போயிட்டு இருக்கே, சரி வெஜ்ஜில் ஏதோ ட்ரை பண்ணுவேன்னு ஒரு பன்னீர் பட்டர் மசாலாவும் நானும் வாங்கியிருந்தோம். உண்மையாகவே சொல்கிறேங்க, பன்னீர் பட்டர் மசாலா வேற லெவலு. நீங்கள் வந்தால் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் நான் இதை. கடைசியில் ஃபினிஷிங் டச்சுக்கு பால் பாயசம் கொடுத்தாங்க, அதுவும் செம்மையாக இருந்துச்சு.
இங்கே தான் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணாங்கன்னா.
ஃபுட்டு சாப்பிட்டோம். ஃபுட்டு நல்லா இருந்ததுனால நாங்கள் டெய்லி ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவோம், ஒட்டுக்கா சாப்பிடுவோம்.
ரேட்டு கம்மி தான், சூப்பராக இருந்தது ரொம்ப.
ரேட்டு கம்மி தான், சூப்பராக தான் இருக்கும்.
தரமான சாப்பாடு தர்றது தான் எங்களோட நோக்கம். வர மக்களுக்கு நல்ல சாப்பாடா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே இங்கே இருக்கிற ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் ஏன்டா இங்கே தனியாக வந்தோம், பேசாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக வந்திருந்தோம் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிருக்கலாமேன்னு தோணுச்சு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக வந்தால் மறக்காமல் இந்த பக்கம் ஒரு விசிட்டை போட்டு போங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.